உங்கள் ஏரியா எங்கள் ஏரியா, உங்கள் இடம் எங்கள் இடம், ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடான்னு விஜய் சொல்லுவார்ல, அந்த மாதிரி நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி எங்கள் தொகுதியில் நாங்கள் எப்போவுமே கில்லிடா அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லா கட்சியிலையுமே இருப்பாங்க. இப்போ நம்ம அதிமுகவில் அந்த மாதிரி நான் என் தொகுதியில் கில்லிப்பா, என்னை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில எம்எல்ஏக்கள் இருக்காங்க. சில தொகுதிகள் அதிமுகவுக்கு அப்படி சாதகமான தொகுதிகளாகவும் இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏடிஎம்கேன்னு எடுத்தப்ப last twenty twenty one assembly எலெக்ஷனில் அவங்க வேட்பாளர்கள் எம்எல்ஏவாக மாறினாங்க இல்லையா, வெற்றி பெற்றவர்களில் பெரிய மார்ஜினில் ஜெயிச்சது யார் அப்படின்னு எடுக்கும்போது முதல்ல வந்து நிற்கிறது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் தான். அவருடைய தொகுதியை பற்றியும் அவர் வாங்கிய வாக்குகள் பற்றியும் அவருடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறதும் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதிமுகவில் இப்படி ஒருத்தர் இருக்காரா, என்ன சொல்கிறீங்க, அதிமுகவில் இவ்வளோ பெரிய மார்ஜினில் ஜெயிச்சிருக்காரு, ஆனால் டக்குன்னு தெரியலையே சொன்னா அப்படின்னு இந்த பேரை சொல்லும்போது உங்களுக்கு தோணலாம். ஏன்னா எனக்குமே அப்படிதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பட்டியலில் இருக்கிற பல பேருடைய பெயர்கள் தமிழ்நாடு முழுக்க பிரபலமான பெயர்கள், அமைச்சர்களாக இருந்தவங்க, அடிக்கடி மீடியாவில் தெரியக்கூடிய முகங்கள். அப்படிப்பட்ட யாருமே வந்து இந்த பொசிஷனில் வரல. இந்த லிஸ்ட்லேயே இல்லாத ஒருத்தர் யார் யாரு எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓமலூர் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக எம்எல்ஏ ஆர் மணி அவர் லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு. ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மார்ஜின் எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. பர்சன்டேஜாக பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை ஆர் மணி வாங்கியிருந்தார் அதிமுக வேட்பாளராக அவர் போட்டியிட்டு. இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஓமலூர் மணி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் அதிகமாக கேள்விப்படாத பெயராக இருக்கலாம். ஓமலூர் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இல்லை அதிகபட்சம் சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பட் அதை தாண்டி நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் பாருங்கள், அவர் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அங்கு வெற்றி பெற்றிருக்கிறார். பட்டியலிட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தபடியாக பெரிய மார்ஜினில் வெற்றி பெற்ற அதிமுக எம்எல்ஏவாக மணி இருக்கிறாரு. இந்த தொகுதியை இப்போ கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா, எப்படி இவ்வளோ பெரிய மார்ஜினில் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, அவரை எதிர்த்து நேரடியாக திமுக களமிறங்கலையே, அது ஒரு காரணமா? ஏன்னா கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தான் போட்டிகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன காரணம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த ஓமலூர் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுக்கு ஃபேவரான ஒரு தொகுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட அதிமுக தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து இது வரைக்கும் ஏழு முறை அந்த தொகுதியில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ ஆப்வியஸாக அது அவங்களுக்கு சாதகமான தொகுதி தான். இருந்தாலும் வேறு என்னென்ன காரணங்கள்லாம் அங்கே இவருடைய வெற்றிக்கு முக்கியமான ரீசனாக இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வாக்கு வங்கி, இன்னொன்று அவங்களுடைய கூட்டணி.
அதிமுக கூட்டணியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமக இருந்தாங்க. பாமகவுக்கு ஓமலூர் தொகுதியில ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க. வன்னியர் சமூக மக்கள் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதிமுகவுக்கும் கடந்த காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு இருந்த ஒரு தொகுதி. இரண்டாவது காரணம், அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுத்தாரா அப்படின்ற கேள்வியும் வருது. அவர் சேலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து பெரும்பாலும் பெங்களூர்ல தான் இருப்பார் அப்படின்ற ஒரு நேம் அவர் மேலே இருந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்படி பல காரணங்கள் இருந்திருக்கிறது. எத்தனையோ மாவட்டங்களில் திமுக வந்து பெரிய வெற்றியை பெற்றாலும் திமுகவால் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாத மாவட்டங்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தோன்னா அதில் சேலம் இருக்கும். அதில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் திமுக ஜெயிச்சாங்க. மற்ற எல்லா தொகுதிகள்லையும் அதிமுக கூட்டணி தான், அதாவது ஏடிஎம்கே அண்ட் பிஎம்கே அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தான் இருப்பார் இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஆறு மணி அப்படிங்கிற ஒரு சொன்னப்புறம். அதற்கடுத்து இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெயர் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், முன்னாள் சபாநாயகர் தனபால். ஒருவேளை அவரை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக ரிலேட் பண்ணிப்பீங்க. மாமன்னன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா? உதயநிதி ஸ்டாலின், வடிவேலு இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பில் மாரி செல்வராஜ் டிரெக்ஷனில் அந்த படம் வந்துச்சு. அதில் வடிவேலுவின் கதாபாத்திரம் ஒரு அரசியல்வாதியாக எம்எல்ஏவாக இருப்பார். கிளைமேக்ஸில் அவர் வந்து சபாநாயகராக போய் உட்காருவார். அப்படி ஒரு விஷயம் உண்மையிலேயே நடந்துச்சு தெரியுமா? அது வேற யாரும் இல்லை, தனபால் அவர்களுடைய ஸ்டோரியை தான் மையப்படுத்தி தான் இப்படி ஒரு படம் எடுக்கப்பட்டதுன்னு அந்த படம் வந்த நேரத்தில் ரொம்ப பரவலாக பேசினாங்க. ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் இருந்த காலகட்டத்தில் பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவரான தனபால் அவர்களை சபாநாயகராக்கி அழகு பார்த்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சபாநாயகர் தனபால் அவர்களுடைய தொகுதி தான் அவிநாசி. கடந்த ஆட்சியில் சபாநாயகராக இருந்தார். இந்த முறை அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டார். அப்போது அவர் ஜெயிச்ச அந்த மார்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ தெரியுமா? ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வாக்குகள். அவரை எதிர்த்து திமுக ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருந்தது. அவர் பேர் அதியமான். அவர் வாங்கின வாக்குகள் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு. தனபால் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு. ஒரு பர்சன்டேஜாக பார்க்கணும் அப்படின்னா பதிவான வாக்குகள் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார் தனபால். இந்த பட்டியலில் அடுத்து வரக்கூடிய தொகுதி அப்படின்னா அதிமுகவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான ஒருவராக கருதப்படக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமியின் முன்னணி தளபதிகளில் ஒருத்தர், கோவை மண்டலம் அந்த கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் முகமாகவும் இருக்கக்கூடியவர். கெஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, கமெண்ட்ல சொல்லுங்க. இருந்தாலும் நான் பேரை சொல்கிறேன். sp velumani, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர். அவர் அவருடைய தொண்டாமுத்தூர் தொகுதியில் கடந்த எலெக்ஷனில் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் வாங்கியிருக்காரு. அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் போட்டியிட்டார்ல, அவருடைய ஓட்டு எவ்வளோன்னு பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. ரெண்டு ரெண்டு பேருக்குமான மார்ஜின் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பது.
பர்சன்டேஜாக பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை sp velumani பெற்றிருந்தார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது ஏடிஎம்கே அங்கே கொஞ்சம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அண்ணாமலை அங்கே பிஜேபி வேட்பாளராக இருந்தார். சிங்கை ராமச்சந்திரன் அதிமுக வேட்பாளராக இருந்தார். ஜெயிச்சது திமுக வேட்பாளர். இரண்டாம் இடம் அண்ணாமலைக்கு கிடைச்சது. அதிமுக வேட்பாளர் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் அது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது ஏடிஎம்கே தானே அங்கே ஒரு ப்ராமினன்ட் ஃபேஸாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு வேலுமணி இருப்பது அங்கே பெரிய நம்பிக்கையை தரும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு தொகுதி நிச்சயமாக மற்ற கட்சிகளுக்கு கூடுதலான ஒரு கவனத்தை செலுத்தணும். இது சாதாரணமாக ஹேண்டில் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதிகளில் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் தொண்டாமுத்தூர் தவிர்க்க முடியாத ஒரு தொகுதி. இதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கக்கூடியது இரண்டு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தொகுதியும் தென் மாவட்டங்களிலிருந்து ஒரு தொகுதியும் இருக்கிறது. இப்போ நம்ம அஞ்சு தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இப்போ edappadi palanisamy அவர்களை தவிர்த்துட்டு பார்க்கும்போது அதற்கடுத்த இந்த கடைசி மூன்று இடங்கள்ல இருக்கக்கூடிய தொகுதிகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேலூர் சட்டமன்ற தொகுதி, மேலூர் தொகுதியை பற்றி சொல்லணும்னா இந்த தொகுதியில் ஜெயிச்ச ஒருத்தரை இன்றைக்கும் நம்ம வந்து மறக்கவே இல்லை. அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு அடிக்கடி எல்லாருமே சொல்லுவாங்க. இவர் மாதிரி ஒரு எம்எல்ஏ இல்லையே, இந்த மாதிரி ஒருத்தர் இன்னைக்கு இருந்தால் எப்படி இருக்கும்னு எல்லாரும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் கக்கன். காமராஜருடைய அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி காங்கிரஸில். அந்த தொகுதியில் கடந்த தேர்தலில் மதுரை மேலூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளர் பெரிய புள்ளான் அப்படிங்கிறவர் எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காரு. அவரை எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் வாங்கிய வாக்குகள் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு. இந்த ரெண்டு வேட்பாளருக்கும் இடையில் டிஃபரன்ஸ் எவ்வளோன்னு பார்க்கும்போது முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகளில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்தே தொடர்ச்சியாக அதிமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. அதிமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு தொடர்ச்சியாக அதிமுக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக மதுரை மேலூர் இருக்கிறது. இதற்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய தொகுதி கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய சூலூர், கோவைக்கு உட்பட்ட சூலூர் தொகுதி. அங்க கந்தசாமி அப்படிங்கிற வேட்பாளரை அதிமுக கடந்த தேர்தலில் களமிறக்கி இருந்தது. அவர் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அவருக்கு அடுத்த இடத்தில் திமுகவின் வேட்பாளர் எண்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்குகள் பெற்றார். இருவருக்கும் இடையில் இருந்த வித்தியாசம் முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. ஓட் பர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை அதிமுக வேட்பாளர் கந்தசாமி பெற்றிருந்தார். அதிமுகவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தொகுதிகளில் சூலூர் தொகுதி தவிர்க்க முடியாத தொகுதியாக இருக்கிறது. இதற்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய தொகுதி, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, வேலுமணிக்கு என்னென்ன பில்டப்லாம் நான் கொடுத்துருந்தேனோ அதே பில்டப்பை நீங்கள் இங்கேயும் வச்சுக்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர்களில் ஒருவர், அதிமுகவின் முன்னணி தலைவராக பார்க்கக்கூடிய தங்கமணி, முன்னாள் அமைச்சர்.
அவர் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். இவரும் தொடர்ந்து அந்த தொகுதியில் ஜெயிச்சிட்டு இருக்கிற ஒருத்தராக இருக்கார். ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இப்போ edappadi palanisamy வந்த பிறகும் சரி, அந்த தொகுதியில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாகவே இருக்கார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி எட்நூறு வாக்குகள். இவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வாங்குறாரு. ரெண்டு பேருக்கும் இடையில முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசம். தங்கமணி மட்டுமே அங்க பதிவான வாக்குகள்ல நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த தொகுதிகள் எல்லாமே இப்ப நம்ம பட்டியலிட்ட எல்லா தொகுதிகளுமே அதிமுகவுக்கு கடந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்த தொகுதி தொகுதிகள். திமுக தான் ஆட்சிக்கு வந்துச்சு, அதிமுகவால் ஆட்சிக்கு வர முடியல அப்படின்னாலும் இங்கே வாங்கின இந்த மார்ஜின்லாம் பார்க்கும்போது இண்டிவிஜுவலாக அந்த வேட்பாளர்கள் இல்லை அந்த எம்எல்ஏக்கள் அந்த தொகுதி மக்களிடையே பெற்றிருக்கக்கூடிய நன்மதிப்பு, அவர்கள் அமைத்திருந்த கூட்டணி, எதிரில் போட்டியிட்ட வேட்பாளர், அந்த வேட்பாளருடைய பலம் பலவீனம், இதை பொறுத்து இவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்கு கிடைத்திருக்கிறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கடைசியாக edappadi palanisamy அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். எடப்பாடி அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியை இன்னைக்கு தமிழ்நாட்டை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதற்கு காரணமாக அமைந்தவர் பழனிசாமி. பழனிசாமின்னு நம்ம சொல்றதை விட எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லும் போது தானே எல்லாருக்குமே ஒரு கனெக்ஷன் வரும். அந்த அளவுக்கு அந்த தொகுதிக்கு அடையாளமாக மாறி இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அவரை எதிர்த்து திமுகவிலிருந்து சம்பத்குமார் அப்படிங்கிற வேட்பாளர் போட்டிட்டு இருக்கிறார். அவர் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்கிறார். ரெண்டு பேருக்கும் நடுவில் மார்ஜின் எவ்வளவு தெரியுமா? தொண்ணூத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு வாக்குகள். அதிமுக வேட்பாளர்களில் மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒருவராக edappadi palanisamy இருக்காரு. அந்த தொகுதியில என்னை அசைச்சிக்க யாருமே இல்லை, என்னை அடிச்சுக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு செல்வாக்கை அவர் கடந்த தேர்தலில் நிரூபித்திருந்தார். பல தேர்தல்களில் அவருக்கு அது ஒரு சாதகமான தொகுதியாக இருந்திருக்கிறது. அதே தொகுதியில் அவர் வெற்றி வாய்ப்பையும் இழந்திருக்கிறார். அதுவும் வரலாறுல இருக்கு. அந்த வகையில் அவர் அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தார். நம்ம ஓவராலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தா கூட முதல் ஒரு ஐந்து ஆறு இடங்களுக்குள் edappadi palanisamy அவர்களுடைய பெயரும் இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம டிஎம்கே பற்றியும் பேசியிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஏடிஎம்கே பற்றி பேசியிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற கட்சிகளில் இந்த மாதிரி தொகுதி வாரியாக எந்த நபர் செல்வாக்காக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நான் சொன்ன தொகுதிகளில் ஒருவேளை நீங்கள் வாக்காளராக கூட இருக்கலாம், என்னை விட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.